ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஒருவரை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு துரோகியை அடையாளம் காட்ட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். இதை துரோகி என்று சொல்ல முடியாது, எதிரி என்றும் சொல்லலாம். ஏனென்றால் உடனிருந்து உனக்கு நம்பிக்கையை கொடுத்த ஒரு உறவு, அதோடு இவர் ஒரு பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த karuppan எந்த ஒரு காரியத்தையும் உன்னிடத்தில் காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டேன். இது உனக்கு நன்றாக தெரியுமல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நீ செவி கொடுத்து கேட்டு சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை செய்பவரை நீ அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் நமக்கு நல்லதைத்தான் செய்வார்கள் என்று நீ நினைத்தது மிகப்பெரிய தவறு. உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா உறவுகளும் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை செய்வார்கள் என்று நீ ஒருபொழுதும் கனவு கண்டு விடாதே. ஒரு கெடுதலை உனக்கு செய்ய வேண்டும் என்று இவர்கள் மனதில் நினைத்து விட்டால் எங்கிருந்து வேண்டுமானாலும் ஓடி வந்து விடுவார்கள். அதே நேரத்தில் உனக்கு ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக உன் அருகில் இருந்தால் கூட இவர்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வார்த்தைகள் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டு நடக்கும் யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ அறிய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல்தான் நீயாக குழம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நம்பி ஏமாந்தி போய் விடுகிறோமே என்று நீயாக நினைத்தாலும் மீண்டும் மீண்டும் அதே தவறைத்தான் நீ நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த பெண் சாதுரியமாக உன் வாழ்க்கையில் ஒரு காயை நகர்த்தி கொண்டிருக்கிறாள். இவளை ஒருபோதும் நீ இன்னமும் அறிந்திருக்கவில்லை. இது போன்ற ஒரு விஷயத்தை இவர் நமக்கு செய்வார் என்று நீ கனவில் கூட நினைத்தது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் எதையும் சுற்றி வளைக்க விரும்பவில்லை. நேரடியாக விஷயத்திற்கு வந்து விடுகிறேன். இந்த பெண் யார்? இவள் என்ன செய்கிறாள்? இவளால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாகவே உன்னிடத்தில் சொல்லி விடுகிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்கு வருகை புரிந்த ஒரு பெண், அதாவது இந்த பெண்ணானவள் உன்னுடைய குடும்பத்தோடு இரத்த சம்பந்த தொடர்பு உடையவள் கிடையாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை திருமணம் செய்து கொண்டு உன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக மாறிய இந்த பெண், ஆரம்பத்தில் உனக்கும் இந்த பெண்ணுக்கும் இடையில் இருந்த நெருக்கமும் பழக்கமும் அந்த அளவிற்கு அந்யோன்யமாக இருந்து கொண்டிருந்தது. இருவரும் எந்த அளவிற்கு அன்பினை வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அன்பினை வெளிப்படுத்தி கொண்டிருந்த நேரம். இவர்களுக்கு திருமணமும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர்களால் தான் நடத்தி வைக்கப்பட்டது. அவர்கள் சரியான துணையை தேடி தேடி அலைந்து கடைசியில் இந்த உறவை அவர்களோடு சேர்த்து வைத்தார்கள். அவர்களின் வாழ்க்கையும் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த பெண் செய்த காரியம் உன் குடும்பத்திற்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் இடையில் இருக்கின்ற உறவை முறித்துவிட்டு, அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் செய்கின்ற நன்மைகள் எதுவும் இந்த பெண்ணிற்கு பிடிக்கவில்லை. எப்படி திருமணமான பிறகும் கூட இவர்கள் இதை தொடர்கிறார்கள் என்று சொல்லி அதை தடுத்து நிறுத்த நேரடியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட முடியாது அல்லவா? அதனைத்தான் தன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடத்தில் தெரிவித்தால் அவர்கள் அவளுக்கு எதிராக மாறிவிடுவார்கள் அல்லவா? அதனால் எந்த விஷயத்தையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் நேரடியாக உன்னுடைய குடும்பத்தை தாக்குவதை இவள் தன்னுடைய ஆயுதத்தை கையில் எடுத்து விட்டாள். இந்த பெண் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனதை ரணமாக்கி விட்டது. இனிமேல் நாம் அவர்கள் இல்லத்திற்கு செல்லவே கூடாது என்கின்ற மனநிலைக்கும் தள்ளிவிட்டது. ஆனால் அவளை தவிர மற்றவர்கள் எல்லோருமே அன்போடுதான் உன்னிடத்தில் இருந்தார்கள். இருந்தாலும் இவர்களுடைய நடவடிக்கைகளைக் கண்டு நீ காட்டிய வெறுப்பானது அவர்களுக்கு உன் மீது சற்று வேதனையை ஏற்படுத்திவிட்டது. இப்பொழுது உன் குடும்பத்திற்கும் அவர்களுக்கும் இடையே பிரிவினையையும் உண்டாக்கி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் குடும்பம் பிரிந்து விட்டது, இவர்கள் யாரும் முன்பு போல் இல்லை என்று நினைத்து கூட அந்த பெண் இன்னமும் விடவில்லை. இனி எதிர்காலத்திலும் இந்த உறவானது தொடர்ந்துவிடக்கூடாது, இந்த உறவு மீண்டும் சேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக எத்தனை எத்தனை பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்க முடியுமோ அத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார். முன்பு உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் மனதை காயப்படுத்திய இந்த பெண் இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனதையும் அப்படியே தேய்த்து கரைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சொல்வதுதான் உண்மை என்று அவர்கள் நம்புகின்ற அளவிற்கு எல்லா விஷயங்களையும் அவர்களின் மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை ஒவ்வொருவரை பற்றியும் தவறான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விஷயத்திலும் ஒரு துளி அளவு கூட நல்ல விதமாக சொன்னது கிடையாது. எல்லாம் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் இப்படி மோசமானவர்களா என்று கேட்கும்படியாக இவர்கள் அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அவர்களிடத்தில் சொல்லும்போது அவர்களுக்கு உங்கள் மீது இருந்த கொஞ்சம் நஞ்சம் இருந்த அன்பும் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. இதை இன்னமும் தொடரத்தான் செய்கின்றார்கள். ஏனென்றால் அந்த பெண்ணினுடைய எண்ணமானது அத்தனை மோசமாக இருக்கிறது. அவள் மட்டுமல்ல, அவள் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுடைய எண்ணங்களும் அப்படியே தான் இருக்கிறது. யாரும் வந்து தன்னுடன் பிறந்த சகோதரியை வேலை வாங்கிவிடக்கூடாது, யாரும் வந்து இவர்களை காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில்தான் இவர்கள் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, இந்த பெண் வழியில் எங்கு பார்த்தாலும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தத்தான் நினைக்கிறார்கள். நாமாக பேச விரும்பாத பொழுதும் இவர்கள் வந்து எதற்காக நம்மிடத்தில் பேசுகிறார்கள் என்பது போன்ற ஒரு மிக பெரிய தோரணையில்தான் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். உனக்கே சில நேரங்களில் நாம் எதற்காக இந்த பெண்ணிடத்தில் இறங்கிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணமானது தோன்றும். ஆனாலும் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நாம் இந்த வாழ்க்கையில் இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதே தெரியாமல் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் இவர்கள் நம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்லவா என்று நாமாக நினைத்தாலும் கூட இவர்களை இப்படியே விட்டுவிட முடியுமா? காலம் முழுவதும் இந்த உறவு தொடர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருமே இவர்களை கண்டுகொள்ளாத பொழுது கூட என் பிள்ளை, இவர்கள் மீது உனக்கு அன்பும் இரக்கமும் பாசமும் இருக்கத்தான் செய்கிறது. ஆரம்பத்தில் எந்த அளவிற்கு பழகினீர்கள், எந்த அளவிற்கு அன்பினை ஒருவருக்கொருவர் பரிமாறிக் கொண்டவர்கள் என்பதெல்லாம் உன் நினைவுக்கு வரத்தான் செய்கிறது. என் பிள்ளையே, இந்த பெண் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் நீயும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த பெண் மறைமுகமாக இருந்து கொண்டு மிக சாதுரியமாக இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் செய்து விட்டாள். இன்னமும் அவர்களை உன் குடும்பத்திடம் நெருங்கி வர முடியாத அளவுக்கு சகுனி வேலைகளையும் சரியாக செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, இனிமேல் என்ன செய்ய முடியும்? அவளாவது சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டுமே என்றுதான் என் பிள்ளை நீ யோசிக்க தொடங்கி விட்டாய் அல்லவா? அவளினுடைய எண்ணங்களாவது சரியாக இருக்கட்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.